Theerakkaathalaal jananam அத்தியாயம் நான்கு. இதயா வீட்டுக்குள் நுழைகையிலே தன் அத்தையும் மாமாவும் ஹாலில் அமர்ந்திருப்பதை கண்டாள். அத்தை, மாமா சந்தோஷமாக அழைத்தவாறு அருகில் வரவே அண்ணன் மகளைக் கண்டு புன்னகை பூத்தார். இப்பதான் ஸ்கூல் முடிஞ்சுதா? ஆறு மணி வரைக்குமா ஸ்கூல் வைக்கிறாங்க என வரலட்சுமி கேட்க அவர்களின் அருகில் அமர்ந்து கொண்டாள். ஆமாத்த, ஸ்பெஷல் கிளாஸ் வச்சிருக்காங்க. அக்காவை பார்க்க ரெண்டு பேர் வந்தீங்களா என்க. ஆமாம்மா, அப்படியே உன் அப்பங்கிட்ட ஒரு நல்ல செய்தியை சொல்லிட்டு போகலான்னு வந்திருக்கேன். என்னது அத்தை? அடியே, வந்தது ட்ரெஸ்ஸு கூட மாத்தாம கதை பேச உட்காந்துட்டியா? போ, போய் மாத்திட்டு வா என்று அவளின் அன்னை கூறவே சரியென எழுந்து சென்றாள். அவளுக்கான அறை மாடியில் இருக்கவே மாடிக்கு சென்றுவிட, நீ சொல்லுமா, என்ன நல்ல விஷயம் என்று மறுபடியும் அந்த பேச்சுக்கு வந்தனர். போன வாரம் சென்னைக்கு போய் துருபதனை பார்த்துட்டு வந்தோம். அப்படியா? சொல்லவே இல்லை. ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா நானும் கூட வந்திருப்பேன்ல. எப்படி இருக்கான் என் மாப்பிள்ள? எப்பதான் இங்க வரப்போறானா? ஆர்வமோடு கனகராஜ் கேட்க, இன்னும் ரெண்டு மாசத்துல இங்க வந்துடுறேன்னு சொல்லியிருக்கான் என்க துருபதனின் பெயரை கேட்டதுமே அப்படியே படியிலே நின்று விட்டாள் இதழ்யா. என்ன திடீர்னு அங்க போயிருக்கீங்க? அது வந்தண்ணே, இப்படி நடக்கும்னு நாங்க எதிர்பார்க்கல. சென்னையில கூட படிக்கிற பொண்ணு மேல விருப்பப்பட்டான் போல. அவளுக்கும் இன்னும் மூணு மாசத்துல கல்யாணம் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்களாம். அதான் அங்க போய் என்று நடந்ததையெல்லாம் கூறவே கேட்டுக்கொண்டிருந்த அனைவருமே அதிர்ச்சியோடு தான் இருந்தனர். அதான் அண்ணே போய் பார்த்து பேசிட்டு அடுத்த வாரம் நிச்சய தேதி குறிச்சிட்டு வந்திருக்கோம் என்ற நொடி சட்டென அந்த இடத்திலிருந்து கோபமாக எழுந்தார் கனகராஜ். என்ன லட்சுமி இதெல்லாம்? என்கிட்ட ஒரு வார்த்தை கூட கேட்காம முடிவு பண்ணிட்டு வந்து சொல்ற, அப்புறம் எனக்கு என்ன மரியாதை இருக்கு சொல்லு? என் சின்ன மகளுக்கு தான் உன் மகன்னு சொல்லி அன்னைக்கு வார்த்தையை விட்டுட்டு இப்ப இப்படி சொல்ற? என்னால இதை ஏத்துக்கவே முடியாது. நீ இப்படி எனக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணுவேன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல என ஆவேசமோடு கத்தவே, ஏனே புள்ள ஆசைப்படுவான்னு எனக்கு எப்படின்னே தெரியும். என்னத்த வளர்த்த நீ? காதல் கீதல்னு பண்ணிக்கிட்டு இருக்கா, நீயும் அதுக்கு சரின்னு சொல்லிக்கிட்டு இருக்க. இவ கல்யாணத்தப்பவே சின்னவனுக்கு தான் சின்னவன்னு எல்லார்கிட்டையும் பெருமையா சொல்லி வைக்க இப்படி என் முகத்துல கரிய பூசிட்ட. நீ என்ன பண்ணுவியோ எனக்கு தெரியாது. என் ரெண்டாவது பொண்ணு உன் வீட்டுக்கு மருமகளா வந்தாகணும். நீ என்ன அண்ணனா நினைச்சாதான் நான் சொன்னதை செய். அவங்களுக்கு போனை போட்டு முடியாதுன்னு சொல்லு என்கவே, மச்சான் பையனோட மனசை பத்தி நம்ம யோசிக்கணும்ல, எப்படி எப்படி சொல்ல முடியும் என்று பொறுமையாக திருப்பதி பேச வர, நீங்க எதுவும் பேச வராதீங்க மாப்பிள்ள. ஊருக்குள்ள பெரிய மனுஷனா இருந்துகிட்டு இப்படி கொடுத்த வாக்க மாத்தலாமா? பயலுக ரெண்டு பேரும் பிறந்தப்பவே என் ஆத்தா உனக்கு பொண்ணு பிறந்தா இவனுக்கு கட்டி வைக்கணும்னு சொல்ல நானும் சரின்னு சொல்லி சத்தியம் பண்ணதுக்கு அப்புறம்தான் அது செத்தே போச்சு.
லட்சுமியா வந்து கேட்டப்ப கூட நான் சரின்னு சொன்னது ஆத்தாளுக்கு கொடுத்த சத்தியத்துக்காக தான். சரி அதை விடுங்கயா, அன்னைக்கு என் பொண்ணு ஆசையா சரின்னு சொன்னாலே அதுக்கு இப்ப என்ன சொல்ல போறீங்க என சீற்றமோடு சினமாய் கத்தினார். கனகராஜ் கோபம் முழுவதும் தூக்கி வளர்த்த தங்கை மகன், அதுவும் தான் தாய் மாமாவாக இருக்க தன்னிடம் ஒரு வார்த்தை கூட கேட்கவில்லையே. இவர்களாக முடிவெடுத்து சம்மதம் பேசி வந்து விட்டார்களே, அதன் பின் தன்னிடம் வந்து கூறினால் என்ன அர்த்தம்? பெற்றவர்களுக்கு முடிவெடுக்க உரிமை இருக்கிறது என்றால் எதற்கு மூத்தவனுக்கு திருமண பேச்சு எடுக்கும் போது தன்னிடம் வந்து முதலாளாக கேட்டார்கள்? அப்போதும் கேட்காமல் இருந்திருக்கலாம்ல. பொண்ணை கொடுத்து விட்டால் சுய கௌரவத்தை இழக்க முடியுமா என்ன? அந்த ஆத்திரமே அவரை அவ்வாறு பேச வைத்தது. ஏனே இதழ்யா படிக்கிற சின்ன பொண்ணு தானே, அவளுக்கு எங்க இதை பற்றியெல்லாம் தெரிய போகுது? நம்ம சொன்னா கேட்டுக்க போறா என்க. அப்போ ஓம் பையன் என்ன பெரியவனா? இப்பதானே படிச்சு முடிச்சிருக்கான், இந்த வயசுல அவனுக்கு என்ன கல்யாணம்? நீ சொல்ல வேண்டியதானே, சொல்லி புரிய வையி. மீச துடிச்சு வளரும் போதும் இந்த எண்ணெய் எல்லாம் வரத்தான் செய்யும், அதுக்காக உடனே பிரிச்சு கட்டி வைக்க முடியுமா என்ன என்று கனகராஜும் எதிர்த்து பேசவே வாக்குவாதம் தான் அதிகரித்தது. என்னண்ணே நீ சரின்னு சொல்லுவேங்கிற நம்பிக்கையில இருந்தா இப்படி சொல்லுற? உனக்கு மூத்தவனை விட அவன் மேல பாசம் அதிகம் தானே அண்ணே, அவன் நல்லா இருக்குன்னு நீ நினைக்கலையா அண்ணே என்று அண்ணனின் கோபம் கண்டு வேதனையோடு கண்ணீர் மல்க வரலட்சுமி பேச, நீ இதை என்கிட்ட முதல்ல முடிவெடுக்கிறதுக்கு முன்னாடியே சொல்லியிருக்கணும். ஏன் சொல்லல? ஏன்னா நான் வேண்டான்னு சொல்லுவேன், உன்னால என் பேச்ச மீற முடியாது. அதனால இப்ப எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்து கடமைக்காக சொல்றேன், அதுவும் எதுக்கு? தாய்மாமா சீர் செய்ய என தன் பிடியிலே இருந்தார். அதானே ஏன் அத்தை, என் அப்பாவை விடுங்க, நான் அந்த வீட்டுக்கு வாக்கப்பட்டு வந்தவ தானே, என்கிட்ட ஒரு வார்த்தை கூட நீங்க சொல்லவே இல்லை. ஏதோ மூடி மறைச்சு பண்ற மாதிரி பண்ணிட்டு வந்து இப்ப சொல்றீங்க. அப்போ அந்த வீட்டுக்கு மருமகளா வந்த எனக்கு என்ன மரியாதை? இந்த குடும்பத்துல நீயும் ஒருத்தின் வார்த்தைக்கு வார்த்தை என்கிட்ட அங்க இருக்கும்போது சொல்லுவீங்க, ஏன் இவ்வளோ பெரிய விஷயத்த சொல்லல என்று இதழினியும் தன் பங்குக்கு கூறினாள். நீ இங்க இருக்கலம்மா, அதான் ஒரு ஃபோன் பண்ணி தகவல் சொல்லியிருக்கலாம். இதோ ஏங்க நீங்க தினமும் இங்க வரீங்க தானே, உங்களுக்கு இந்த விஷயம் தெரியாமலா இருந்தது? நீங்க சொல்லியிருக்கலாம்ல. அப்ப எல்லாரும் சேர்ந்து வேணும்னே தான் பண்ணியிருக்கீங்க. அண்ணன் பொண்ணாவும் மதிக்கல, அந்த வீட்டு மருமகளாவும் என்னை நீங்க மதிக்கல என இதுல நீ புலம்ப ஆரம்பிக்க, ஏய் ஏற்கனவே பெரியவங்க சண்டை போட்டுட்டு இருக்காங்க, இதுல நீ வேற ஏத்தி விடுற மாதிரி பேசுற, அமைதியாயிரு என திருமுகில் தன் மனைவியை அடக்கினான். ஓஹோ, என்னையவே நீங்க எதிர்த்து அடிக்கிற மாதிரி பேச வந்துட்டீங்களா? என்னால இனி அந்த வீட்டுக்கு வர முடியாது என்கவே அனைவரும் அதிர்ந்து விட்டனர்.
இதழினியை பொறுத்தவரை தன்னை தலையில் தூக்கி வைத்து மரியாதை கொடுக்க வேண்டும் அனைவரும் என்றே எதிர்பார்ப்பாள். பின்ன இருக்காதா? அவள்தான் தந்தையின் ரத்தமாயிற்றே. கனகராஜ் அந்த ஊரின் பஞ்சாயத்து தலைவர் என்பதால் அனைவருமே அவருக்கு மரியாதை கொடுக்க மிதப்பாகத்தான் சுற்றுவார். ஊர்க்காரர்களே எந்த முடிவு எடுத்தாலும் அவரிடம் கேட்டு செய்ய, தங்களின் குடும்பத்திலே அதுவும் முக்கியமான முடிவு எடுக்க தன்னை பின்னுக்கு தள்ளியதை அவரால் ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை. என்னம்மா நீ இப்படி சொல்ற? வேற எப்படி சொல்ல சொல்றீங்க? எனக்கும் என் அப்பனுக்கும் மரியாதை இல்லை இடத்துல நான் ஏன் இருக்கணும்? என்னால வர முடியாது. நான் வரணும் அப்படின்னா என் அப்பா சொல்றதை செய்யுங்க என்று தந்தைக்கு துணையாக நின்று இதழினி கூறவே, இப்போது இளைய மகனால் மூத்த மகனின் வாழ்க்கையும் கேள்விக்குறியாகிவிட்டதை உணர்ந்தனர். என்னென்ன இப்படி சொல்றா, நீ அவளுக்கு சொல்லி புரிய வை என்கவே, என்னத்த சொல்ல சொல்ற? இப்ப அவ சொல்றதுல என்ன தப்பு இருக்கு? இப்பவே என் பொண்ணை மதிக்காத நீங்க நாளைக்கு நகரத்துல இருந்து பணக்கார மருமக வர்ற என் பொண்ணை கீழே தள்ள மாட்டேன்னு என்ன நிச்சயம் என்று எங்கோ ஆரம்பித்த பேச்சு எங்கோ சென்று கொண்டே இருந்தது. இரு குடும்பத்தார் மட்டுமே இருக்க தடுக்க யாருமே இன்றி போக விட்டால் பிரச்சனை இன்னும் அதிகமாகும் என்பதை புரிந்து கொண்ட திருப்பதி சட்டென எழுந்து கத்தினார். போதும், நிறுத்துங்க. இப்ப என்னதான் முடிவு? இப்படி கத்திக்கிட்டு இருந்தா நாலு பேர் பார்த்தா என்ன நினைப்பாங்க சொல்லுங்க? என் பேச்சுக்கு மரியாதை கொடுத்து இந்த கல்யாணத்தை நிறுத்தினா என் பொண்ணு உங்க வீட்டுக்கு வாழ வருவா, இல்லையா வரமாட்டா. எப்படியும் இப்போது இந்த கல்யாணத்தை நிறுத்தினால் தன் இரண்டாவது மகளுக்கு திருமண வயது வந்ததும் கட்டி கொடுத்து விடலாம் என்ற எண்ணத்தில் இதனை கூறினார். அம்மாடி நீயுமா? லட்சுமி மருமகளிடம் பேச வர, நான் உங்க யாரையும் நம்ப தயாரா இல்லை. நாளைக்கு என்ன நட்டாத்துல விட்டாலும் விடுவீங்க. என் அப்பா சொல்றதை தான் நான் கேட்பேன். உங்க மகனும் நானும் சேர்ந்து வாழ்றது உங்க கையில தான் இருக்கத்தே என்றவளோ அங்கிருந்து சென்று விட்டாள். கனகராஜ் தன் முடிவை கூறிவிட்டு சென்றுவிட சுபராணியும் தன்னால் எதுவும் முடியாது என்பது போல் சென்று விட்டார். மூவரும் அந்த வீட்டினை விட்டு வெளியேறி தங்களின் வீட்டுக்கு வந்தனர். இவர்கள் அனைவரும் பேசிய இந்த வாக்குவாதத்தை மாடிப்படியில் நின்று கேட்டுக்கொண்டிருந்த இதழ்யா சுக்கு நூறாக உடைந்தாள். எப்படித்தான் தன் அறைக்கு வந்தாள் என்று கூட தெரியாது படுக்கையில் விழுந்தவளுக்கு விழிகளிலிருந்து கண்ணீர் நிற்காது வழிந்தோடியது. முழுமையாக குடும்ப உறவு, திருமண வாழ்க்கை, தாம்பத்தியம் என்பதை அறியாத வயதாகவே இருந்தாலும் நேசம் கொண்ட மனதிற்கு சிறு பெண் என்பது தெரியுமா என்ன? இரு வீட்டிலும் பேசிய நொடியிலிருந்தே துருபதனை தன் கணவனாகத்தான் எண்ணினாள். அக்காவின் திருமணத்தின் போது அவளின் பார்வை ஒவ்வொரு நொடியும் தன்னவனை சுற்றி வந்ததை நினைக்கையில் இதயத்தை பிடுங்கிய உணர்வோடு கரைந்தாள். திருமுகில் மாங்கல்யத்தை இதழினி கழுத்தில் கட்டிய அந்த தருணம் அதே மணமேடையில் தானும் அவனும் அமர்ந்திருந்து தனக்கு அவன் கட்டியது போலெல்லாம் கண்ட காட்சி கனவாகி போக தாங்க முடியவில்லை. அது மட்டுமா, அவர்களை ஜோடியாக கண்ட ஒவ்வொரு பொழுதுகளிலும் அவர்களின் அந்யோன்யம் கண்டு தாங்களும் இப்படித்தான் இருப்போம் என்று இணைத்து வைத்து மனதுக்குள் புதைத்தது புதையலாகி போனது. எவ்வளவு நேரம்தான் அழுதாள் என்றே தெரியாது. அழுது அழுது அப்படியே கண்ணயர்ந்தும் விட்டாள். இரவாகியும் இளைய மகள் கீழே வரவில்லை என்றதும் சுபராணி மேலே சென்று காண அறையே இருட்டாக இருக்க படுக்கையில் கவிழ்ந்து படுத்து உறங்கிக் கொண்டிருந்தாள். இந்த புள்ளைய வச்சுக்கிட்டு என்னதான் பண்றதோ, சாயங்காலம் வந்து ட்ரெஸ்ஸு கூட மாத்தாம இப்படியா தூங்குறது? புலம்பிக் கொண்டே முகத்தை மறைத்து படுத்திருந்த மகளின் முதுகில் தட்டினார். அடியே இதழ்யா, ஏட்டி எந்திரடி, இப்படியா தூங்குறது, எழுந்திரடி. என்னம்மா? கண்களை கசக்கி கொண்டே கேட்க அவளின் அறையை அப்படியே ஒதுங்க வைத்தவாறு, ராத்திரி சாப்பாடு சாப்பிடாம அப்படி என்னடி தூக்கம் உனக்கு, இன்னும் ட்ரெஸ்ஸு கூட மாத்தல என மகளின் முகத்தை காணாது வேலையை பார்த்தவாறே கேட்டார். அதன் பின்னே அவளுக்கு அனைத்தும் நினைவுக்கு வர விழிகளோ கலங்கத் துடிக்க உதட்டை அழுத்தியவளோ சட்டென குளியலறைக்குள் நுழைந்தாள். என்ன இவ கேட்டதும் எதுவுமே பேசாம போயிட்டா, எல்லாம் அது இஷ்டத்துக்கு தான் ஆடிக்கிட்டு இருக்கு. மூத்த மகளின் மீது இருந்த கோபத்தில் புலம்பியவரோ, அடியே நான் கீழே போறேன், சீக்கிரம் வந்து சாப்பிடு, சாப்பிடாம படுத்தா அதுக்கும் உங்க அப்பா என்னத்தான் திட்ட போறாரு என்று குளியலறை கதவின் அருகே நின்று கூறிவிட்டு சென்றார். உள்ளே சென்றவளுக்கு துருபதனின் நினைவுதான். வெளிரிய நிறம் கொண்ட தேகமோ அழுது அழுது சிவந்து கண்ணீர் கோடாக இருக்க கண்களும் வீக்கம் கொண்டிருக்கவே நெஞ்சம் துடிக்க ஏங்கத்தான் செய்தாள். உடலில் ஒவ்வொரு இடங்களிலும் உதிரம் எப்படி பாய்கிறதோ அப்படித்தான் அவனின் நினைவுகளை தனக்குள் புதைத்து வைத்திருந்தாள். தன்னோடு பயிலும் மாணவிகளிடம் கூட தாங்கள் இருவரும் வருங்காலத்தில் எப்படியெல்லாம் வாழ வேண்டுமென கதகதையாக கூறுவாள். அப்படி ஆசைகளோடு இருந்தவளுக்கு இன்று இனி அது நடக்கப் போவதில்லை என்றான பின் எப்படி அதனை ஏற்றுக்கொள்ள முடியும்? வேதனை தாங்கி அழுவதைத் தவிர எதையும் அவளால் செய்ய முடியவில்லை. என்னதான் தந்தை அத்தையிடம் இவ்வாறு கூறினாலும் அவருக்கு மகன்தானே முக்கியம். கண்ணீரோடு வெளியே வந்தவளோ உடையை மாற்றினாள். கீழே அன்னை பலமுறை அழைப்பது கேட்கவே முகத்தை அழுத்த துடைத்து தன்னை நிலைப்படுத்தி வெளியேறினாள். இங்கே வீட்டுக்கு வந்த துருபதனின் பெற்றோருக்கு என்ன முடிவெடுப்பது என்றே தெரியவில்லை. அவர்களிடம் சரி என்று கூறிவிட்டு வந்த பின் மறுக்கவும் முடியாது. அதைவிட மகனோ உயிருக்கு உயிராக நேசிக்கிறேன் என்று கூறுகிறான். என்னதான் செய்வது? அப்படியே முடங்கிக் கொண்டு அமர்ந்து விட்டனர். அம்மா, அப்பா, திருமுகில் அழைக்க, என்னப்பா?
இதில் நீ சொல்கிறத நீங்கள் பெருசாக எடுத்துக்காதீங்க. அவளால் என்னை விட்டு எங்கேயும் போக முடியாது சொல்லுங்கள். இப்போ வேற வயிற்றுல நம்ம வீட்டு வாரிசை வச்சுக்கிட்டு இருக்கா. அதனால அவளால் என்னை மறுக்க முடியாது. மாமாவுமே எப்படி பேரன் பேத்தி வந்தால் ரெண்டு குடும்பத்துக்கும் பிரச்சனை இருக்காது, காணாமலே போயிடும். குடும்பம்னா இப்படித்தான் இருக்கும். நீங்களும் மாமாவும் எவ்வளோ பாசமாக இருக்கீங்கன்னு நான் சின்ன வயசுலேருந்து பார்த்துக்கிட்டு தானே இருக்கேன். காலப்போக்கில் எல்லாம் சரியாயிடும், பார்த்துக்கலாம் விடுங்க. முதல்ல நிச்சயத்தை முடிக்கலாம். இங்கே நடக்கிறத துருக்கிட்ட சொல்ல வேண்டாம் என்று திருமுகில் கூற சரி என்றனர். நன்றி.